வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான இறையியல் கேள்விக்குள்ள போப் போறோம்.
ஆமா, இது நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஒரு கேள்விதான்.
அதாவது குமாரன் நித்தியமா தேவனா இருக்காரு. அப்படி இருக்கும்போது பிதா குமாரனை விட பெரியவரா, இல்ல ரெண்டு பேரும் சமமானவங்களா? இது கொஞ்சம் என்ன சொல்றது, நுட்பமான விஷயம் இல்லையா?
நிச்சயமா ரொம்ப நுட்பமானது. நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள் வந்து இந்த கேள்விய வேதாகம வசனங்களோட ஒப்பிட்டு பாக்குது.
ஆமா, முக்கியமா யோவான் பதினாலு இருபத்தெட்டு, என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார்னு இயேசு சொல்றதுக்கும், பிலிப்பியர் ரெண்டு புள்ளி ஆறு, அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லைன்னு சொல்றதுக்கும் இடையில ஒரு ஒரு பதற்றம் இருக்கிற மாதிரி தெரியுது.
சரிதான், அதுதான் நாம இன்னைக்கு அலச போறோம். நம்ம நோக்கம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்றது இல்ல.
இல்ல இல்ல.
ஆனா இந்த ரெண்டு பார்வைகளுக்கான ஆதாரங்கள் என்னென்ன, அதோட நுணுக்கங்கள் என்ன, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உதவணும். அதுதான்.
சரி, அப்போ அந்த மைய கேள்விக்கே வருவோம். நித்தியத்துல பிதா பெரியவரா இல்ல குமாரனும் பிதாவும் சமமா? முதல்ல பிதா பெரியவர் அப்படிங்கிற பார்வைக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு? உங்க குறிப்புகள் என்ன சொல்லுது?
ம் இந்த பார்வைக்கு மிக நேரடியான முக்கியமான ஆதாரம்னு உங்க குறிப்புகள் சொல்றது வந்து இயேசுவோட சொந்த வார்த்தைகள் தான்.
யோவான் பதினாலு இருபத்தி எட்டு.
அதேதான். யோவான் பதினாலு இருபத்தி எட்டுல ரொம்ப தெளிவா என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார்னு அவரே சொல்றாரு. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்னு இந்த பார்வை கேக்குது.
சரி, அது நேரடியான கூற்று. அதை தாண்டி வேற என்ன காரணங்கள்? குறிப்பா அந்த கீழ்ப்படிதல் பத்தி நிறைய வருது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குமாரன் வந்து அவர் நித்திய தேவன்தான், சிருஷ்டிக்கு முன்னாடியே இருந்தவர் தான். ஆனாலும் அவர் பிதாவுக்கு கீழ்ப்படுகிறார்.
பூமியில இருந்தப்போ மட்டுமா?
இல்ல, அதுதான் இங்க விஷயம். இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, இந்த கீழ்ப்படிதல் வந்து பூமியோட முடியல, நித்தியத்திலையும் தொடரும்னு சொல்லுது.
ஓஹோ.
குறிப்பா ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தி எட்டு சொல்றாங்க. கடைசியில குமாரன் வந்து ராஜ்யத்தை பிதா கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரும் பிதாவுக்கு கீழ்ப்படிவார்னு அங்க இருக்கு. இது வந்து ஒரு ஒரு அதிகார வரிசையை காட்டுதுன்னு வாதிடப்படுது.
சரி சரி. அப்புறம் பிதா குமாரனை அனுப்பினார், குமாரன் பிதாவால பிறப்பிக்கப்பட்டார்னு சொல்லப்படுதே, அது எப்படி பிதாவோட மேன்மைக்கு ஆதாரமாகுது?
ஆமா, அதுவும் குறிப்புகள்ல இருக்கு. பிதா வந்து குமாரனை உலகத்துக்கு அனுப்புனாரு. யோவான் இருபது இருபத்தொன்னுல பார்க்கலாம்.
ஆமா.
குமாரன் பிதா கிட்ட இருந்து புறப்பட்டு வந்தார்னு இருக்கு. யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு. பிதா குமாரனுக்கு ஜீவனை கொடுத்தார்னு யோவான் அஞ்சு இருபத்தி ஆறுல இருக்கு.
இதுல என்ன தர்க்கம் சொல்றாங்க?
தர்க்கம் சிம்பிள் தான். அனுப்பினவர் வந்து அனுப்பப்பட்டவரை விட பெரியவர். யோவான் பதிமூணு பதினாறுல இயேசுவே சொல்றாரு.
ஓகே.
ஆபிரகாம் லேவியை விட பெரியவர்னு எபிரேயர் ஏழு ஒன்பதுல சொல்ற மாதிரி பிதா குமாரனை வந்த பெரியவர்னு இந்த உறவு முறையை ஒப்பிடுறாங்க.
ம் தலைமைத்துவம் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குதானே?
ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு மூணு. ஆமா, தேவன் கிறிஸ்துவின் தலையாய் இருக்கிறாருன்னு அந்த வசனம் சொல்லுது.
அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க?
அதாவது குடும்பத்துல கணவன் மனைவிக்கு தலையா இருக்கிற மாதிரி திருத்துவத்துக்குள்ள பிதா குமாரனுக்கு தலையா இருக்கிறாருன்னு ஒரு ஒரு ஒழுங்கு, ஒரு அதிகார வரிசை இருக்குன்னு இந்த பார்வை சொல்லுது.
அப்போ அதிகாரம் கொடுக்கறதும் இதுக்கு கீழே வருமா? மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு மாதிரி?
நிச்சயமா. பிதா குமாரனுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார், ஜீவனை கொடுக்கிறார், தம்முடைய எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறாரு. இந்த மாதிரி வசனங்கள்லாம் கொடுக்கிறவர் வந்து வாங்குறவரோட பெரியவருங்கிற அடிப்படையில பிதாவோட மேன்மையை காட்டுதுன்னு சுட்டி காட்டுறாங்க.
வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர்ற ஆராதனை வரிசை பத்தியும் ஒரு பாயிண்ட் இருந்துச்சே.
அது கொஞ்சம் நுட்பமான வாதம் தான். வெளிப்படுத்தல் அஞ்சு பதிமூணுல பாத்தீங்கன்னா சிங்காசனத்துல இருக்கிறவரும் ஆட்டுக்குட்டியானவரும் ஒன்னா துதிக்கப்படுறாங்க.
ஆமா.
அங்கு பிதா பெயர் முதல்ல வருது. இது ஒருவேளை அவருடைய முதன்மை நிலையையோ இல்ல மேலாதிக்கத்தையோ காட்டுதோன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆக பிதா பெரியவருங்கிற பார்வைக்கு இயேசுவோட வார்த்தைகள், கீழ்ப்படிதல், அனுப்பினவர் அனுப்பப்பட்டவர் உறவு, தலைமைத்துவம், அதிகாரம் கொடுத்தல், ஆராதனை வரிசைன்னு பல காரணங்கள் சொல்லப்படுது.
ஆமா, உங்க குறிப்புகள் இந்த ஆதாரங்களை எல்லாம் முன்வைக்குது.
ஆனா இங்கதான் விஷயம் என்ன சுவாரஸ்யமாகுது. ஏன்னா இதே வேதாகமத்துல குமாரனும் பிதாவும் சமம்னு சொல்றதுக்கும் ரொம்ப வலுவான ஆதாரங்கள் இருக்கு இல்லையா?
கரெக்ட். அதுதான் இந்த விவாதத்தோட மறுபக்கம்.
மறுபடியும் பிலிப்பியர் ரெண்டு ஆறுக்கே போனா பவுல் ரொம்ப தெளிவா குமாரன் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லைன்னு சொல்றாரு. இது அவங்களோட உள்ளார்ந்த சமத்துவத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த சமத்துவ பார்வையை ஆதரிக்கிற நிறைய முக்கிய வசனங்கள் உங்க ஆதாரங்கள் காட்டுது. மறுபடியும் இயேசுவோட வார்த்தைகளையே பார்க்கலாம்.
சொல்லுங்க.
யோவான் அஞ்சு பதினெட்டுல யூதர்கள் எதுக்கு அவரை கொல்ல பார்த்தாங்கன்னு சொல்லும்போது அவர் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினதே காரணம்னு இருக்கு.
ஓ, அவங்க அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா. அப்புறம் யோவான் பத்து முப்பதுல ரொம்ப நேரடியா நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம்னு இயேசுவே சொல்றாரு.
இந்த ஒன்றா இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க இயல்புல ஒன்னா இருக்காங்கன்னு அர்த்தமா?
இந்த பார்வை அப்படிதான் விளக்குது. அது மட்டும் இல்ல, யோவான் பதினேழு அஞ்சுல இயேசு ஜெபம் பண்ணும்போது பிதாவே, உலகம் உண்டாவதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்குண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும்னு கேட்கிறாரு.
ஆமா, அந்த வசனம்.
இது வந்து சிருஷ்டிக்கு முன்னாடியே நித்தியத்துல அவங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சமமான தெய்வீக மகிமையை குறிக்குதுன்னு சொல்றாங்க.
அப்புறம் ரெண்டு பேருமே கால இடத்துக்கு அப்பாற்பட்டவங்க அப்படிங்கறதும் சமத்துவத்துக்கு ஆதாரமா?
ஆமா. எபேசியர் நாலு புள்ளி ஆறுல பிதா சகலத்திற்கும் மேலானவர்னு சொல்ற மாதிரி கொலோசியர் மூணு பதினொன்னுல கிறிஸ்துவே சகலமும் சகலத்திலும் இருக்கிறார்னு குமாரனை பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே வரம்புகளுக்கு அப்பாற்பட்டவங்க, சமமான மேலாதிக்கம் உள்ளவங்கன்னு இந்த பார்வை விளக்குது.
சிருஷ்டிப்புல அவங்க பங்கு எப்படி இந்த சமத்துவத்தை காட்டுது? அதுக்கு என்ன வசனங்கள் இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான வாதம். பிதா சிருஷ்டிகர், அது உண்மை. ஒன்னு கொரிந்தியர் எட்டு புள்ளி ஆறுல இருக்கு.
ஆனா
ஆனா அதே அளவு அழுத்தமா குமாரனும் சிருஷ்டிகர்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. கொலோசியர் ஒன்னு பதினாறு பதினேழு பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு.
என்ன சொல்லுது?
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய சகல வஸ்துக்களும் சகலமும் அவரைக் கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது.
ஓகே, இது ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, சிருஷ்டிப்புல அவங்க பங்கு பிரிக்க முடியாதது, சமமானதுன்னு இது காட்டுது.
வேற நேரடியான வசனங்கள்
இருக்கு. ஒன்று யோவான் ஒன்னு ஒன்னு ரெண்டுல குமாரன ஆதி முதல் இருந்ததும் ஜீவ வார்த்தையினும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார், அது பிதாவினிடத்தில் இருந்ததுன்னும் விவரிக்கிறாங்க.
ஆதி முதல் இருந்தவர்.
ஆமா, ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர், நித்தியமானவர். இன்னும் நேரடியா ஒன்று யோவான் அஞ்சு இருபதுல அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்னு ரொம்ப உறுதியா சொல்லப்பட்டிருக்கு.
மெய்யான தேவன். சரி.
கடைசியா நாம முதல்ல பார்த்த வெளிப்படுத்தல் அஞ்சு பதிமூணு பதினாலுக்கே வந்தோம்னா அங்க பிதாவுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் சமமான துதி, கணம், மகிமை, வல்லமை செலுத்தப்படுதுன்னு இருக்கு.
ஆமா, சமமான ஆராதனை.
இது அவங்க சமத்துவத்தை ஆராதனையிலையும் உறுதி செய்யுதுன்னு இந்த பார்வை வாதிடுது.
அப்போ நிலைமை இன்னும் குழப்பமா இருக்கு. ஒரே வேதாகமம் பிதா பெரியவர்னு சொல்லுது, பிதாவும் குமாரனும் சமம்னு சொல்லுது. ரெண்டு பக்கமும் வலுவான ஆதாரங்கள் இருக்கு. இது ஒரு முரண்பாடு மாதிரி இல்லையா?
ஆமா, பார்க்கறது அப்படிதான் தெரியும்.
இதை எப்படி எப்படி இணைச்சு புரிஞ்சிக்கிறது? உங்க குறிப்புகள் இதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
இங்கதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வெளிப்படையான முரண்பாட்டை விளக்குறதுக்கு இல்ல இணைக்கிறதுக்கு உங்க குறிப்புகள் சில வழிமுறைகளை சொல்லுது. இதுல ரொம்ப முக்கியமானது, ஒருவேளை நீங்க தேடுற அந்த திறவுகோல் இதுவா இருக்கலாம். குமாரனோட பணி நிமித்தமான கீழ்ப்படிதல்னு ஒன்னு இருக்கு, இன்னொன்னு அவரோட உள்ளார்ந்த சமத்துவம். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
பணி நிமித்தமான கீழ்ப்படிதல், உள்ளார்ந்த சமத்துவம், கொஞ்சம் விளக்க முடியுமா? இது எப்படி ரெண்டு கருத்தையும் இணைக்குது?
அதாவது சாராம்சத்துல, இயல்புல, நித்தியத்துல பாத்தீங்கன்னா பிதாவும் குமாரனும் சமமான தெய்வீகத்தன்மை உள்ளவங்க, ஆன்டலாஜிக்கலி ஈக்குவல்னு சொல்லுவாங்க. பிலிப்பியர் ரெண்டு புள்ளி ஆறு சொல்ற மாதிரி அவர் தேவனுக்கு சமமானவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
சரி.
ஆனா மீட்போட திட்டத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக குமாரன் மனுஷனா பூமிக்கு வந்தார் இல்லையா?
ஆமா. அப்படி வந்தப்போ ஒரு குறிப்பிட்ட பணிக்காக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவரே மனப்பூர்வமா தன்னை தாழ்த்திக்கிட்டாரு, பிதாவுக்கு கீழ்ப்படிந்த நிலையை ஏத்துக்கிட்டாரு. ஃபங்க்ஷனலி சபார்டினேட்னு சொல்லலாம்.
பிலிப்பியர்ல சொல்ற மாதிரி தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தது.
அதேதான் பிலிப்பியர் ரெண்டு ஏழு எட்டு, மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவரானார்.
இந்த கீழ்ப்படிதல் வந்து அவரோட தெய்வீக இயல்பை குறைக்கல, அது அவரோட பணியோட ஒரு பகுதி, அவ்வளவுதான்.
அப்போ யோவான் ஃபோர்டீன் டுவெண்ட்டி எயிட்ல இயேசு என் பிதா என்னிலும் பெரியவரா இருக்கிறார்னு சொன்னது வந்து அவர் மனுஷனா அந்த மீட்பு பணியில இருந்தப்போ சொன்னதா? அவரோட இத் நித்திய இயல்ப சொல்லலையா?
இந்த விளக்கத்தின்படி பார்த்தா ஆமா, அது அவரோட பணி சார்ந்த தாழ்மையையும் பிதாவோட அதிகாரத்துக்கு அவர் தன்னை உட்படுத்தினதையும் குறிக்குதே தவிர அவரோட உள்ளார்ந்த நித்திய தெய்வீக சாராம்சத்துல அவர் பிதாவை விட குறைஞ்சவர்னு அர்த்தம் இல்ல. ஓஹோ, அப்போ சிறியவர் நிலைங்கிறது இயல்பை குறிக்காம பணியை குறிக்குது.
சரியா சொன்னீங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தி ரெண்டுல சொல்ற கீழ்ப்படிதலும் கூட அந்த மீட்பு திட்டம் நிறைவேறதோட சம்பந்தப்பட்டதுன்னு பார்க்கப்படுது. அந்த பணி முடிஞ்சதும் நித்தியத்துல சமத்துவம் தொடருது.
சரி, புரிஞ்சுது. அப்போ பிறப்பிக்கப்பட்டவர், முதற்பேரானவர்னு சில வார்த்தைகள் வருதே, அதை எப்படி இந்த சமத்துவ பார்வையில புரிஞ்சுக்கிறது? அது அவர் சிருஷ்டிக்கப்பட்டவர்னோ தாழ்ந்தவர்னோ அர்த்தம் இல்லையா?
அதுவும் முக்கியமான கேள்விதான். உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி சங்கீதம் ரெண்டு ஏழுல வர்ற இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் அப்படிங்கிறது குமாரன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உருவாக்கப்பட்டார்னு அர்த்தம் இல்ல.
அப்போ என்ன அர்த்தம்?
அது வந்து மேசியாவோட நியமனத்தையோ இல்ல குறிப்பா அவரோட உயிர்த்தெழுதலையோ குறிக்குதுன்னு பல விளக்கங்கள் இருக்கு. ரோமர் ஒன்னு நாலுல என்ன சொல்லுது? அவர் உயிர்த்தெழுதலினால் தேவனுடைய சுதன் என்று பலமாய் ரூபிக்கப்பட்டார்.
ஆமா, ரூபிக்கப்பட்டார்னு இருக்கு.
அது அவருடைய தெய்வீக மகத்துவத்தோட வெளிப்பாடு, சிருஷ்டிப்பு இல்ல.
சரி, அப்போ முதற் பேரானவர், ஃபர்ஸ்ட் போர்ன், கொலோசியர் ஒன்னு பதினஞ்சு.
அதே மாதிரிதான் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர்னா அவர் சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்கள்ல முதன்மையானவர்னு அர்த்தம் இல்ல.
பின்ன?
அந்த முதற்பேரானவர்ங்கிற பதம் இங்க வந்து மேன்மை, அதிகாரம், சர்வ சிருஷ்டி மேலையும் அவருக்கு இருக்கிற தலைமைத்துவ உரிமை, இதையெல்லாம் குறிக்குது. ப்ரீ எமினன்ஸ். அவர் சிருஷ்டிக்கு எஜமானர், சிருஷ்டியோட ஒரு பகுதி இல்ல.
ஓகே.
அது மட்டுமல்ல, அவர்தான் மீட்கப்பட்ட நமக்கு முன்மாதிரி. அவர் மூலமா தான் நாமளும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிறோம். ரோமர் எட்டு இருபத்தொன்பது பார்க்கலாம்.
குமாரன் மனுஷனா வந்து சுதந்திரம் வாங்கிக்கிட்டார்னு எபிரேயர்ல இருக்கே, அதுவும் இந்த பணி நிமித்தமானதுதானா?
ஆமா, அந்த விளக்கமும் உங்க குறிப்புகள்ல இருக்கு. குமாரன் முழுமையான தேவனா இருந்தும் மனுஷனா வந்து தம் பணியை செஞ்சு முடிச்சதால அந்த முதற்பேரான குமாரன்கிற பாத்திரத்துல பிதா கிட்ட இருந்து எல்லா அதிகாரத்தையும் உலகத்தை சுதந்திரிக்கிற உரிமையையும் வாங்கிக்கிட்டார்.
மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு, எபிரேயர் ஒன்னு ரெண்டு.
ஆமா, இது அவர் இயல்புல குறைஞ்சவர்னு காட்டல, ஆனா அவரோட மனித அவதாரத்தோட வெற்றியையும் அதோட பலனையும் காட்டுது. இதோட அழகு என்னன்னா, அவர் வாங்கின அந்த சுதந்திரத்துல நம்மையும் பங்குள்ளவராக்குறது தான். ரோமர் எட்டு பதினேழு.
ம், இதெல்லாம் ரொம்ப ஆழமான இறையியல் பகுதிகள்.
நிச்சயமா. இங்க நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தேவனுடைய முழு தன்மையையும் திரித்துவத்துக்குள்ள இருக்கிற அந்த ரகசியமான உறவுகளையும் நம்மோட சின்ன மனுஷ மூளையால முழுசா புரிஞ்சிக்கவே முடியாது.
அது உண்மைதான்.
நித்தியத்துல பிதா குமாரன் உறவோட உண்மையான யதார்த்தம் வந்து நம்ம காலம், இடம் சார்ந்த சிந்தனை, நம்ம தர்க்கம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக மர்மம். உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி சிருஷ்டிக்கப்பட்ட நாம வந்து சிருஷ்டிக்கரை முழுசா வரையறுக்கவோ புரிஞ்சுக்கவோ முடியாது.
தேவன் வெளிப்படுத்தினதை மட்டும்தான் அறிய முடியும்.
ஆமா, மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஏழுல சொல்ற மாதிரி அதை நாம பணிவோட ஏத்துக்க வேண்டியதுதான்.
ஆஹா, இந்த ஆய்வோட இறுதியில நாம எங்க நிக்கிறோம்னு பார்த்தா, பிதா பெரியவரா இல்ல குமாரனோட சமமானவரான்னு கேட்டா நேரடியான ஒரு வரி பதில் இல்லைன்னு தெரியுது.
ஆமா.
உங்க குறிப்புகள் காட்டின மாதிரி வேதாகமம் ரெண்டு உண்மைகளை ஒன்னா சொல்லுது. குமாரனோட மனித அவதாரம், அவர் ஏத்துக்கிட்ட கீழ்ப்படிதல், பணி நிமித்தமான தாழ்மை ஒரு பக்கம்.
ம்.
அதே நேரம் அவரோட உள்ளார்ந்த தெய்வீகம், நித்திய இருப்பு, சிருஷ்டிப்புல சமப்பங்கு, பிதாவோட சாராம்ச சமத்துவம் மறுபக்கம்.
ஆதாரங்களின்படி இதுவாதான் தெரியுது. சாராம்சத்துல இயல்புல பிதாவும் குமாரனும் நித்தியமாவே சமமானவங்க.
சரி.
ஆனா மீட்பு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக குமாரன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பணிக்கு தற்காலிகமா கீழ்ப்படிந்த நிலைய, அதாவது ஒரு பணி நிமித்தமான தாழ்மையை ஏத்துக்கிட்டார்.
ஆஹா, பெரியவர், சமமானவர் ரெண்டுமே அததன் சூழல்ல உண்மைதான்.
ஆமா, இது அவரோட இயல்பு, நேச்சர், அவரோட பணி, ரோல், இதுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறத பொறுத்தது.
இந்த ஆழமான இறையியல் ஆய்வுக்கு அப்புறம் ஒரு சிந்தனை வருது, தவிர்க்க முடியாம வருது.
என்ன அது?
காலம், இடம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நித்தியமான தேவனோட யதார்த்தத்துல பெரியவர், சிறியவர், சமம், கீழ்ப்படிதல் இந்த மாதிரி நம்ம மனுஷ அனுபவத்திலிருந்து, நம்ம தர்க்கத்திலிருந்து வர்ற வார்த்தைகள் எல்லாம் நாம புரிஞ்சுக்கிற அதே அர்த்தத்துல அங்க பொருந்துமா?
ம், நல்ல கேள்வி.
இல்லனா திருத்துவ தேவனுக்குள்ள இருக்கிற அந்த உறவு வந்து நம்ம வார்த்தைகளால, நம்ம வரையறைகளால முழுசா சொல்ல முடியாத இன்னும் ஆழமான முற்றிலும் வேற ஒரு தெய்வீக உண்மையா இருக்குமா?
அதாவது நம்ம மொழி போதாதா?
ஆமா, உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி தேவன் கால இடத்த நம்ம மாதிரி பாக்குறதில்ல. நம்ம அறிவும் ரொம்ப எல்லைக்குட்பட்டது. ஒருவேளை இந்த ரெண்டு கருத்துக்களும் வேதாகமத்துல ஒன்னா இருக்கிறதே அந்த தெய்வீக மர்மத்தோட ஆழத்தையும் நம்ம புரிதலோட எல்லையையும் நமக்கு உணர்த்துறதுக்காக இருக்குமா?
இது சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
இந்த கேள்வியோட உங்களை நாங்க சிந்திக்க விடுறோம்.